அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொருவரோட வீட்டு தலைவாசல்லையுமே அவங்களுடைய குல தெய்வம் இருக்கும் என்பது சாஸ்திரம் குறிப்பிடுது. ஆனால் தான் கதவின் மீது யாரும் ஏறி நின்று விளையாடக்கூடாது என்றும் கதவின் தாப்பால்ல அந்த கீச் கீச் சத்தம் வரக்கூடாது என்றும் நம் முன்னோர்கள் கூறியிருக்காங்க. அதே மாதிரி இந்த வீட்டை கட்டும்போதும் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த விஷயத்துக்காகவும் பெரிதாக பூஜை எதுவும் செய்ய மாட்டாங்க. ஆனால் நிலைவாசல் கதவை பொருத்தும் போது மட்டும் கட்டாயம் பூஜை செய்து தான் அதை பொருத்துவது நல்லது. ஏன்னா ஒரு வீட்டோட உயிர் மூச்சாக கருதப்படுவது அதோடைய நிலைவாசல் தான். அதே மாதிரி இந்த நிலைவாசலில் ஒருவருக்கு நின்று பணம் கொடுக்கவோ வாங்கவோ கூடாது. கொடுப்பவருக்கும் வாங்குபவருக்கும் வாசல் படிக்கு உள்ளே இருந்தோ அல்லது வெளியே வந்து தான் கொடுக்க வேண்டும். அதே மாதிரி வெளியில் சென்று வருபவர்கள் கை காலை கழுவாமல் நுழைவாசலில் நுழையக்கூடாது. நம் வீடு என்பது நாம் வாழும் கோவில் போன்றது. அதே மாதிரி கோவிலாக கருதப்படும் நம் வீட்டு முன் வாசலில் நில வாசப்படியானது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம். இந்த இடத்தை தூய்மையாக வைத்துக்கொள்வது நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.